அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பொருளாதார தடைகள், கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா, சீனா, இந்த தடைகள்லாம் தாண்டி அங்கே எங்கேயோ சண்டை போடுறாங்க. பட் இங்கே ரத்தம் வந்துட்டுருக்கு. இந்தியாவுடைய பங்கு சந்தையில் பெரிய அளவுக்கான ஒரு வீழ்ச்சி, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு வீழ்ச்சி, அதாவது ரூபாயோட மதிப்பு. என்ன அங்கே சண்டை போட்டுக்கிட்டால் இங்கே நம்மளுக்கு வீழ்ச்சிக்கான காரணம் என்ன? அங்கே என்ன பாதிக்கப்பட்டிருக்கு? கனடாவும் டோட்டல் இன்னும் ஒரு வாரத்தில் தாக்கு பிடிக்காதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெக்சிகோ அதை விட மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அமெரிக்கா பாதிக்கப்படலையே, அங்கே ஏன் பாதிக்கப்பட்டிருக்கு? நம்ம நேற்று விவாதிச்சதில் அதனுடைய தொடக்கமாக கூட எடுத்துக்கலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அமெரிக்கா அடுத்தடுத்த எய்டு நடத்துகிறாங்க, சவுத் ஆப்பிரிக்கா கொடுக்கப்பட்ட மிரட்டல், அப்புறம் உக்ரைன் எடுத்த முடிவுகள், ரஷ்யாவுக்குள்ளார ஒரு தீவிரவாத தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது உக்ரைன். நிறைய விஷயங்களை நம்ம அலச போகிறோம். வீடியோக்குள்ள போயிடலாமா? இன்று குறிப்பாக பிரிக்ஸ்னுடைய கட்டமைப்பே ஆல்மோஸ்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சிதைச்சிட்டாரோ அப்படின்னு தான் எனக்குள்ள தோணுது. இல்லை அதை தாண்டி பிரிக்ஸினுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு வளர போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம ஏன்னா இன்னைக்கு எல்லா நாட்டு பங்கு சந்தைகளும் கட கட கடன்னு நடுங்கிடுச்சு. அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன்னு நிறைய விஷயங்கள் பேசலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. இன்று காலையிலே பங்குச்சந்தையில் கனடானுடைய ரூபாய் மதிப்பு பெருசாக வீழ்ச்சி அடைஞ்சது. அதை தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருந்தாருன்னா, ஓ கனடா அப்படின்னு போட்டு இன்னைக்கு காலையில் போட்டிருந்தார். என்னதான் 51வது மாகாணமாக வந்து இணைஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இது எல்லா சம்பவமும் ஒரு முடிவுக்கு பெற்றோம் அப்படின்னு நக்கலாக ஒரு பதிவுக்கு போட்டாங்க. மறுபடியும் கனடா மக்கள் சும்மா உள்ளே, ஓ அமெரிக்கா, அந்த குளிர் காலத்தில் நீங்கள் தான் மாட்ட போகிறீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற டாய்லெட் பேப்பர் இருக்குல்ல 85% எங்கேருந்து வாங்குறீங்க? கனடா கிட்டேருந்து தான் வாங்குறீங்க. 30% வரி தேவையில்லாமல் அதிகமாக கொடுத்து வாங்க போகிறீங்க, பார்த்துங்க குளிர் காலத்தில் மாட்டிக்க போகிறீங்க அப்படின்னு அவங்க மறுபடியும் நக்கல் அடிச்சுட்டு இன்னொரு பதிவுமே ரொம்ப ட்ரெண்டாக இருந்தது. ஓ அமெரிக்கா அப்படின்னு போட்டு பாருங்கள் எங்கள் மக்கள் உங்கள் சரக்கெல்லாம் அடிக்கலை, எல்லாம் குறிப்பாக அந்த குறிப்பிட்ட எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போனாலும் அமெரிக்கானுடைய லிகர் எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கே ஒன்லி எங்கள் கனடாவது மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் தான் நாங்கள் சேல் பண்ண போகிறோம், நாங்கள் உங்களுக்கு லாங்காக நாங்கள் சேல் பண்ண மாட்டோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. அதுதான் ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி காலைல மறுபடியும், எப்பவுமே எனக்கு கனடா மக்கள் வந்து நான் ரொம்ப விரும்பக்கூடிய மக்களில் கனடா மக்களும் ஒருத்தர், என் மனைவிக்கு அப்புறம் அவங்கள ரொம்ப விரும்புகிறேன்றாரு, அமெரிக்க மக்களுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் கனடாவுடைய லீடர்ஷிப் தான் சரியில்லை, அதை மாற்ற வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வியும் தனது எக்ஸ் தளத்தில் போடுறாரு.
நிறைய hundred of billions of dollar வந்து நாங்கள் சப்சிடியாக கனடாவுக்கு கொடுக்குறோம். பட் என்ன பிரயோஜனம்? No reason. நீங்கள் கார் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு எங்களோட அல்டிமேட் எனர்ஜி நாங்கள் கொடுத்து அந்த காரை திருப்படி நாங்கள் இறக்குமதி வாங்கி நாங்கள் சப்சிடி கொடுக்கறதுல என்ன ஒரு யூஸ் இருக்குது? 51வது மாகாணமாக வந்து இணைஞ்சிருங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஸோ கனடாவும் என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் வந்து நான் ஒரு கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன்ட்டாங்க. ஆனால் அது எடுபடாது. ஏன்னா ஏற்கனவே ரஷ்யா அப்ளை பண்ணி இதே கனடா ரிஜெக்ட் பண்ணாங்க. அதான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னுவாங்கல்ல, இதே கனடா அன்னைக்கு ரொம்ப ஓவராக பேசுனாங்க வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில், அப்படி தான் போடுவோம், ரஷ்யா உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. இன்னைக்கு அந்த கேள்வி அமெரிக்கா வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்கு. அடுத்து என்னன்னா கன்சர்வேட்டிவ்னுடைய பார்ட்டி, கனடாவுடைய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம இணைந்து கனடாவை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, மேக் ஸ்ட்ராங்கர் கிரேட் எகைன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, கனடாவுடைய ரூபாய் மதிப்பு 2003க்கு அப்புறம் இப்போ தான் மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சதா சொல்கிறாங்க இந்த டேரிஃபுக்கு அப்புறம். இவங்க மெக்சிகோவும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு மெக்சிகோவுடைய பெசோ 20.95 இப்போ இருக்கிறது. ஏற்கனவே 2020 வாக்கில் உயர்ந்தது, இப்போ தான் உயர்ந்திருக்கு. சீனாவுடைய யுவானும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 7.20. இது எல்லாத்த விட இந்தியா வந்து 87 புள்ளி ஃபைனலாக 07 வந்து முடிஞ்சிருக்கு. 87.37 வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டு 87.07. பட் இதுவே ரொம்ப அதிகம். ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் 80 வரதே ரொம்ப இதாக இருந்தது, 80 கீழே தான் இருந்தது, 79 80 இருந்தது. அப்புறம் அந்த போர் சூழல், கோவிட்-19 சூழலில் ஒரு 82 83 பக்கம் வந்துச்சு. அப்புறம் 83லேருந்து ஒரே சமயத்தில் 4 ரூபாய். அதே சீனாவோ கனடாவோ அவங்களெல்லாம் அந்த அளவுக்கான வீழ்ச்சி இல்லை. ஆனால் இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா பாதிப்பு இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரல, ஏன் அமெரிக்கா பாதிக்கப்படல? அமெரிக்கா வந்து வரி விதிச்சாங்க, அவங்க ஏன் பாதிக்கப்படல அப்படின்னா, நான் இந்தியா பாதிப்புன்னு உங்களுக்கு என்ன காரணம் நான் சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி அமெரிக்கா ஏன் பாதிக்கப்படலன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. மெக்சிகோ வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறது எவ்வளோன்னா தனது ஜிடிபியில் 35%. இது ரொம்ப முக்கியம். கனடா வந்து கனடா எக்ஸ்போர்ட் டு US வந்து தனது ஜிடிபியில் 22%. அதே அமெரிக்கா வந்து கனடாவுக்கு எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா தனது ஜிடிபியில் தான் முக்கியம், ஜிடிபியில் 1.5%. யூஎஸ் மெக்சிகோவுக்கு வந்து தனது ஜிடிபியில் 1.2%. அப்போ ஜிடிபி அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவை பெருசாக பாதிக்கலை, பட் அவங்க ஜிடிபி அடிப்படையில் அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், அமெரிக்கா வந்து ஒரு 27லேருந்து ஒரு 34 ட்ரில்லியன் பக்கம் அவங்களோட பொருளாதாரம் இருக்குது. அதே அவங்களிருந்து அந்த ஒரு 6% தான் கனடாவுடைய பொருளாதாரம். ஸோ நம்ம மோத போகிறது வந்து பெரிய ஆளுக்கிட்ட. இன்னொரு விஷயம் கூட நம்ம சொன்னோம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் 2024 இந்த ஒரு சார்ட்டை பாருங்கள்.
குறிப்பாக கனடாவிலேருந்து அமெரிக்காவுக்கு கார் ஏற்றுமதி பண்ணதில் வோல்க்ஸ்வேகன், ஹோண்டா, நிசான், டொயோட்டா எல்லாமே ஆல்மோஸ்ட் 34 லட்சம் கார் வந்து கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே 24% வந்து 25% வரி அப்படின்னா ஒரு 25 லட்ச ரூபாய் கார் கொடுத்து வாங்குறாங்க, இல்லை ஒரு 20 லட்ச ரூபாய் கார் கொடுத்து வாங்குறாங்கன்னா அதுக்கு 25% வரினா இன்னொரு 5 லட்ச ரூபாய் சேருது. அப்போ 25 லட்ச ரூபாய் அவங்க கார் கொடுத்து வாங்கினா யாரும் அமெரிக்கா. ஏன் அப்படின்னா ஒரு 25% வரி விதிக்கிறது நேரடியாக ஃபஸ்ட்டு மக்கள்கிட்ட வராது, அந்தந்த நிறுவனங்கள் கிட்ட தான் வருது. அந்த நிறுவனங்கள் 25% வரி விதித்து அந்த பொருளை வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த பொருள் தனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குமோ அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸை வந்து இந்த பக்கம் விற்கணும். அதுதான் ஆஸ் ஏ ரூல்ஸ். இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையில் அந்த 25% டேரிஃப்ன்றது அதுதான். இப்போ கார் இவங்க என்ன பண்ணுவாங்க, வோல்க்ஸ்வேகன் கார் அவங்க வாங்கும் போதே இதுக்கு முன்னாடி 20 லட்சம் வாங்கியிருந்தாங்கன்னா 25 லட்சத்துக்கு வாங்குறாங்க. மறுபடியும் இன்னும் கன்சியூமர் கிட்ட போய் சேருதா அப்படின்னா இன்னும் வந்து போய் அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவாங்க. இல்லை சப்சிடி கொடுக்க போறாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போதைய நிலைமைக்கு மக்கள்கிட்ட தான் அந்த வரி போய் சேரும், வேற வழி இல்லை. ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் வந்து உணர்ந்திருப்பாரு. இதே மாதிரி அவர் இதுக்கு முன்னே 2021 4 வருஷம் ஆட்சியில் இருந்தார்ல, அப்போ இதே மாதிரி ஒரு ட்ரேட் வார ஆரம்பித்தார். சீனா மீது ஒரு தடையை போட்டார், அப்புறம் ஸ்டீல் மீதுலாம் ஒரு தடையை போட்டார். ஆனால் அதனால பெரிய ஒரு தாக்கம் வந்ததா அப்படின்னா பெருசாக தாக்கம்லாம் வரல. அதுக்கப்புறம் பைடன் நிர்வாகமே ஓரளவுக்கு வளர்த்தி எடுத்துட்டாங்க. அதை நீங்கள் சார்ட்டில் கூட பாருங்கள், அந்த வித்தியாசம் தெரியுது நம்மளுக்கு. குறிப்பாக இரண்டு சார்ட்டுமே அந்த இடையில ஒரு ஆஷ் மாதிரி இருக்கும். அதை வந்து ட்ரம்ப் காலத்தில் இதே மாதிரி தடை விதித்து பெருசாக நாங்கள் மேக் அமெரிக்கா கிரேட் எகரேன்னு நாங்கள் சொல்லப்பட்டிருந்தா கூட அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணி அவங்களால மீட்க முடிஞ்சதானா இல்லை. அது என்ன ஆகும் அப்படின்னா அமெரிக்கா வளர்தோ இல்லையோ ஆஃபனன் நாடு வந்து பாதிச்சிரும், பெரிய அளவுக்கு பாதிச்சிரும். அதான் நான் சொல்கிறேன், அமெரிக்காவோட பொருளாதார தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால இங்கே. ஆனால் இதே நிலைமை சும்மா இதே பொழப்பா வச்சுக்கிட்டு சுற்றியும் எல்லா நாடையும் மிரட்ட ஆரம்பிச்சார் அப்படின்னா அவங்க காலி ஆயிடுவாங்க. இன்னைக்கு சீனா அதனால கொஞ்சம் ஒருபடி இறங்கி வந்து சரி ஓகே, நாங்கள் ஃபேண்டலின் குறிப்பாக போதைப் பொருளை நாங்கள் தடுப்பதற்கான என்னென்ன வழிகளை நாங்கள் மேற்கொள்கிறோமோ எல்லாத்தையும் நாங்கள் மேற்கொள்ள போகிறோம். அந்த 10% குறைப்பதற்கான வழிமுறைகள் என்னவோ நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச போகிறோம். வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் கூட நான் ஃபைல் பண்ணல, ஸ்மூத்தாக மூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சீனா இந்த அளவுக்கு மூவ் பண்ணும்போது இப்போ நம்ம இந்தியாவுக்கு வரலாம். ஏன் அப்படின்னா இன்று அவங்க நாடுகளை விட ஆசியானுடைய பங்கு சந்தைகள் தான் பெருசாக பாதிச்சிருச்சுங்க. ஆசியா பங்கு சந்தைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஷேக்கன் ஆயிடுச்சு அந்த 25% வரி. ஏன் அப்படின்னா மனுஷன் அவங்கன்னா கூட சமாளிச்சிருவாங்க. இந்தியா போன்ற நாடுகள்லாம் ட்ரேட் பேலன்ஸ் வந்து அவங்கக்கிட்டே இருக்குது, இங்கேயும் இருக்குது. இடையில ஏற்கனவே BRICS கூட்டமைப்புக்கு வேற வரி விதிக்க போகிறேன்னு ஒரு லைட்டாக மிரட்டல் விட்டார். அதனால் என்ன கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க முதலீட்டாளர்கள் அப்படின்னா, அடுத்த மனுஷன் நேராக இங்கே தான் வரப்போகிறாரு அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டாங்க முதலீட்டாளர்கள். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டாரு, எங்களுக்கும் ஐரோப்பாவுக்கும் ட்ரேடு டெபிசிட் எவ்வளோ இருக்குது, 300 பில்லியன் இருக்குது. அந்த 300 பில்லியனுக்கு அங்கேயும் வரி இருக்குன்ட்டாரு. அப்போ நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம், எல்லா இடத்துலையும் வரி இருந்தது அப்படின்னா இன்னும் பெருசாக பாதிச்சிடும். இன்னொன்று என்னென்னா, குருடாயில் நம்மளாம் பேஸ் பண்ணி நிறைய இறக்குமதி பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுவாருன்னு தெரியாமல் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் நிறைய முதலீடுகள் வெளியேற ஆரம்பித்த உடனே நார்மலாகவே ஏன் ரூபாய் மதிப்பு ஏறும் அப்படின்னு நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, முதலீட்டாளர்கள் வெளியேறும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு ஆசையை காட்டுவாங்க. இதை பாருங்க, எங்களுடைய ரூபாய் மதிப்பை நாங்கள் இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிறோம், நீங்கள் வெளியேறதை விட கொஞ்சம் இங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் அந்த டாலர் மதிப்பை கொஞ்சம் குறைச்சி வைப்பாங்க. அதுதான் காரணமே. எல்லா நாடுகளும் ஏன் டாலர் மதிப்பை குறைக்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் முதலீட்டாளர்களுக்கான ஆசையை காட்டி நீ இங்கேயே இருங்க, உங்களுக்கு லாபம் கிடைக்குன்ற அடிப்படையில். ஒரு சில சமயத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம கெத்தாக எங்கே பாருங்கள் இவ்வளோ தான் நானே விருப்பம் தான் இருங்க, வேறு முதலீட்டாளர் வருவாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ அது பிரச்சனை இல்லைல்ல, அதுதான் இஷ்யூவாக இருக்கிறது. ஏசிய நாடுகள் அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ சீனா ஒரு பக்கம் மாற போகிறாங்க, ட்ரம்ப் அவர்கள் சந்திக்க பிரதமர் மோடி அவர்கள் தான் அங்கே போகிறாரு. அதனால் BRICS கூட்டமைப்புகள் தனி நாணயத்தை உருவாக்குறேன்னு சொன்னாங்க. வழக்கம் போல் டீயும் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டு மைக்கு முழுங்க சாப்பிட்டு வெறும் வசனத்தோடு முடிக்க போகிறாங்களா, இல்லை நிஜமாவே இப்போ இருக்கக்கூடிய சூழலில் உருவாக்கிற முடியுமா, இல்லை ட்ரம்ப் விட்டுடுவாரா? ஏன்னா மனுஷன் எல்லாரும் பக்கம் மிரட்டுறார். ஏன்னா இந்தியா போன்ற நாடுகள்லாம் மிரட்டினாவே நம்ம பொருளாதாரம் நிறைய பாதிச்சிடும். ஏன்னா நம்ம இறக்குமதி நிறைய நம்பி இருக்கிறோம். சீனாவும் நிறையா பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே அந்த தடையை இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அவங்களோட கம்பேர் பண்ண நம்மளோட அவங்க கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கறனால அவங்க கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் ஏசிய நாடுகள் எல்லாமே பாதிக்கும். ஏன்னா இன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஒரு செக் வச்சிட்டார் இல்லை, சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு புதிய சட்டம் ஒன்று கொண்டு வராங்கன்னு போடுறாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளையின மக்கள் வெள்ளை ஆப்பிரிக்கர்கள் 70% லேண்ட் இருக்காங்க. ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே பூர்வகுடி மக்களுக்கு லேண்ட் வந்து கம்மியாக இருக்குன்றார். அதனால் ராம்போசா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு புதிய சட்டத்தை வகுத்து அந்த லேண்டை வித்தவுட் காம்பன்சேஷன், எந்த ஒரு இழப்பீடுமே கொடுக்காம அந்த நிலங்களை பறித்து ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடிகளுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு சட்டத்தை எடுக்கிறாங்க. அதற்கு தான் இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயோ பேட் கை, ஒரு பேட் திங்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டுருக்கு, என்ன இது கொடூரமான சட்டம் இது, இதை நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்க மாட்டோம், அதனால் உங்களுக்கு கொடுக்குற எய்டு வந்து நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ராம்போசா அவர்கள் என்ன சொன்னார்னா, ஐயா இல்லைங்க ஐயா, நீங்கள் எங்களுக்கு ஃபண்டிங் நீங்கள் 17% கம்மியாக தான் கொடுக்குறீங்க, அதுவும் மற்றது எய்ட்ஸுக்கு தான் நீங்கள் கொடுத்துறீங்க, மற்றது கொடுக்கலன்றாங்க. ஆக்சுவலாக தவறான ஃபேக்ட், அவர் கரெக்டாக செக் பண்ணி சொல்லல. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட வளர்ச்சியில் ஒருங்கிணைந்த பகுதி ஃபஸ்ட்டு 400 மில்லியன் கொடுத்துருக்காங்க. எய்ட்ஸுக்கு மட்டும் கொடுக்கல, அங்கே இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்புக்கு தனிப்பட்ட முறையில் அமெரிக்கா மட்டும் 400 மில்லியன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ 2024 எண்டில் World Trade WHO, World Health Organisation, ஐரோப்பா, மீதி மற்ற நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு 8.5 பில்லியன் அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து மீதி அனைத்தும் வளர்த்துவதற்கு ஒருங்கிணைந்த ஒரு சைன்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் சும்மா ஏதோ மைக்குக்காக அவர் சொல்கிறாருன்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த மிரட்டலில் மற்ற நாடுகள் சார்ந்து இருக்கும்போது அது பெரிய அளவுக்கு BRICS கூட்டமைப்பு மட்டும் சொல்கிறேன் நான், அது பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம்ல, BRICS கூட்டமைப்பு என்னதான் இவங்க மேடையை போட்டு மிரட்டிட்டு இருந்தாலும் இவங்க அதுக்கான ஒருங்கிணைந்த முடிவு எடுக்கிறதுல எந்த அளவுக்கு போல்டாக எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கப்புறமா அந்த போல்டான முடிவு வருமா அப்படின்னு எனக்கு பெருத்த சந்தேகம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே. அதாவது இந்த முதலீட்டாளர்களும் சரி, எல்லா நாடையுமே ட்ரம்ப் அவர்களை வந்து அச்சயமடைய வச்சுட்டாரு. இன்னைக்கு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் வந்து ட்ரம்ப்புக்கு பர்சனலாகவே ரெக்வஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஏன் இப்படி உலக நாடுகள் ஃபுல்லாக வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க, ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக தீருங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் எங்கே அவர் பேச்சை கேட்பார்? எல்லாமே பதற்றமான சூழ்நிலை தான். என்ன நம்மளுக்கு கவலைன்னா, இவங்க பதற்றமான சமயத்துல ஓடி வந்து எல்லாம் தங்கத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அந்த தங்கத்துக்குள்ளே நுழையும் போது அது சாதாரணமாக அது பாட்டுக்கு வேலை ஏறிட்டு போது இங்கே நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட தான் செய்கிறாங்க. சரி, இப்போ அமெரிக்கா எப்படி ஆல்டர்னேட் சோர்ஸை ரெடி பண்ணுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ கனடா வந்து ஒரு நாளைக்கு 3.8 மில்லியன் 38 லட்சம் பக்கம் பேரல் பர் டேவுக்கு பியூரிஃபை பண்ணி அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்க. அமெரிக்கா ஏற்கனவே ஒரு 3 லட்சம் பேரல் பக்கம் அவங்களும் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வேர்ல்டுலேயே மிகப்பெரிய அளவுக்கு க்ரூட் ஆயில்லாம் யாருக்கிட்ட புதைந்திருக்குன்னா வெனிசுலா கிட்ட இருக்குது. வெனிசுலாலாம் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. லாஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள்கிட்ட பேசுகிறாரு. அவரும் விருப்பம் தெரிவிச்சிருந்தாரு. அது நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் நாடு கடத்தினாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அமெரிக்கானுடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்கிறோம், என்னுடைய பதிலாக ட்ரம்ப் அவர்களிடம் கூறிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கிறாரு. அதனால் இன்று காலையிலிருந்து என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒரே அடியாக முடிச்சிடலாமா, அங்கே வெனிசுலா கிட்டே வாங்கிடலாமா அப்படின்ற இன்னொரு எண்ணத்தில் இருக்காங்க. அப்போ வெனிசுலா ஆல்ரெடி இங்கே BRICS கூட்டமைப்பில் ஏற்கனவே போட்டு அங்கே ஒரு அச்சாரம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வெனிசுலா அங்கே, சவுத் ஆப்பிரிக்கா எங்கே, இந்தியா பிப்ரவரி அங்கே போகிறாங்க. சீனா என்ன பண்ணுறாங்க, ஸோ அந்த 10% குறைச்சி ட்ரேடை கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போகலாம், ஏற்கனவே பெரிய பாதிப்புகள் உள்ளாக்கியிருக்கிறோம், ஏன் நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது விஷயம் நீங்கள் கிளியராக புரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னா மனுஷன் Canada you get out you கம்மின்னுவார். ஏன்னா இன்னொரு ட்வீட்டுமே போட்டார், என்ன நீங்கள் எங்கள் பேங்க்கை கூட அங்கே ஆப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு ஏதோ கொஞ்சம் சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறீங்கன்னு நான் ஹோப் பார்த்துட்ருக்கேன். ஸோ முதல்ல உங்கள் கேய் வந்து பேச சொல்லுங்கள். ஒரு 3 மணிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், இல்லை அவருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள் எனக்கு. யார்? ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், அப்படிலாம் முடிச்சிடுவோம் கதையை அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஒரு எக்ஸலத்தில் போடுறாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் சண்டையாக இருந்தால் இவர் பாதிக்கப்படுறாரு. யார்? எலான் மஸ்க் அவர்கள்கிட்ட கனடாவுடைய மிகப்பெரிய ஒரு டக் ஃபோர்டு அவர்கள் வந்து ஒரு அதாவது என்ன சொல்கிறது, கொள்முதல் பண்ணியிருந்தாங்க ஒரு 100 மில்லியன் அளவுக்கு ஸ்டார்லிங்க். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. ஏற்கனவே போலந்து வந்து எலான் மாஸ்க்கு எதிராக ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க. ஐரோப்பாவும் எலான் மாஸ்க்கு எதிராக கையில் எடுக்க போகிறாங்க. ஸோ ட்ரம்ப் பண்ணுற அந்த அழிச்சாட்டத்துக்கெல்லாம் கூடயே இருக்கிற செவ்வாழைக்கு பெரிய வாப்பு வைக்க போகிறாங்க. ஏன்னா எலான் மாஸ்கோட அவர் காராக இருக்கட்டும், மீதி மற்ற நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அவங்க டேக் ஆஃப் எடுக்க போகிறது தெளிவாக தெரியுது. ஸோ அதை தாண்டி அவங்க மிரட்டி வாங்க வைப்பாங்கன்றதும் நம்மளுக்கு தெரியும். நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நகர்வுகளை பார்த்துடலாம். நம்ம மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த யூஎஸ் எய்டு வந்து நான் காலையிலே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஒட்டுமொத்தமாக தவறான நிதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில நாடுகளுக்கு வந்து நம்ம கொடுக்கப்படுகிற நிதி டைரெக்டாக தீவிரவாதத்துக்கே போய் சேர்ந்துருக்கிறது. ஜார்ஜியாவில் நடக்கிற தேர்தல் மாற்றத்துக்கு கூட இங்கிருந்தான் நிதி போயிருக்கிறது அப்படின்னு அடுத்தடுத்த அதிரும் புதிரியுமான தகவல்களை கிளப்பி விட்டுருக்கிறாரு எலான் மஸ்க் அவர்கள். உடனே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, இந்த யூஎஸ் எய்டில் வேலை செய்கிற யாருமே ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு திரும்பி வராதிங்க, வாஷிங்டன் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வேலை இல்லை, எல்லாம் வீட்டில் இருங்க, நாங்கள் ஃபுல்லாக யூஎஸ் எய்ட்லேருந்து எங்கெங்கே பணம் ஃபண்டிங் கொடுத்துருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் முழுமையாக நாங்கள் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னதான் மற்ற நாடுகள் எல்லாமே சொன்னாலும் இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO இருக்காங்கல்ல, இப்போ மற்ற நாடுகள்கிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க, அமெரிக்கா வந்து கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து சேர்த்துங்க, இல்லைன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அங்கே சீனா தான் வீரப்பா சொன்னாங்கல்ல, நாங்கள் ஃபண்டு கொடுக்குறோன்ற மாதிரி. ஃபண்டு கொடுக்கலாம்ல, சீனா கொடுத்து டெவலப் பண்ணலாம்ல, இன்னும் ஏன் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மனுஷன் வந்து <clears throat> தூங்குனா கூட தூங்க வரமாட்டேங்குதான், கமுந்து படுக்கிறாரு, மலாந்து படுக்கிறாரு, என்னன்னாலும் பண்ணுறாராம், தூக்கம் வரலன்றாரு அவர். அதனால் கொஞ்சம் அமெரிக்கா கிட்ட பேசி பாருங்கன்றாரு. யார் அந்த மனுஷங்கிட்ட பேசுவாங்க? இப்போது நிலைமைக்கு அவங்க ஒய்ஃபே அவங்ககிட்ட பேச மாட்டார் போல. மனுஷன் வரி விதிக்கிறதுல ரொம்ப குறியாகிறாரு. அவர் வரி குதிரையே அவர் கண்ணு முன்னாடி தென்படுறதுக்கு பயப்படுது நம்ம கண்டென்ட்டுக்கு கந்தசாமி கிட்ட. அப்படி இருக்கும்போது யாரும் அவர்கிட்ட போய் பேச போறாங்கன்னு தெரியல. இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு இப்படி தான் இருப்பார். அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணுவார். ரியலைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுவார். அது வரைக்கும் தாங்குமா?
எல்லாம் தாங்குமான்னு தெரியல. நம்ம இப்போ டைரெக்டாக உக்ரைன்கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு எலான் மஸ்க் அவர்கள் சொல்லிட்டாரு, குறிப்பாக 100 பில்லியன் எங்கே போச்சுன்னு தெரியல, நான் அதை ஆராய்ச்சி பண்ண போகிறோம் உண்மையிலே அப்படின்ற மாதிரி தனது ட்விட்டில் போட்டிருக்காரு. எப்போ ஜெலன்ஸ்கி வந்து பைடனை போட்டு விட்டார் பார்த்தியா, வாங்குற வரைக்கும் ஃபண்டு வாங்கிட்டு கடைசியில் இன்னைக்கு நம்மளுக்கு ட்ரம்ப்பு தான் தேவைன்ற மாதிரி எனக்கு 100 பில்லியன் 177 பில்லியன்லாம் கொடுக்கல, 77 தான் கொடுத்தாங்க, மீதி 100 ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்லிட்டாரு. பைடன் நிர்வாகம் வந்து ஆயுதம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாமே டிலே பண்ணி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி ரஷ்யா இந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவரால் வந்து நாங்கள் வந்து வீக் ஆகிட்டோம், போதாத குறைக்கு இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து மிரட்டுறதுனால இன்னும் நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். ஸோ பைடன் அவர்கள் அன்னைக்கு என்னை ஏமாத்தாமல் இருந்திருந்தாருன்னா அவர் சொன்னபடி ஆயுதமும் வந்து சேரலன்றார். அப்போ இதெல்லாம் என்ன ஒரு ஐடியா குழு கொடுக்குறாருன்னா, நீங்கள் லஞ்சம் கொடுக்காதனால சீக்கிரமாக ஆயுதம் வந்து சேரலன்னு சொல்ல வராரா, இல்லை நல்லா தீர விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வர்றாருன்னு தெரியல. அவர் எந்த நேரத்துலாலும் ஆப்போசிட் டீமுக்கு மாறிக்குவார், அது இன்னொரு விஷயம். அது இல்லாமல் தனது எக்ஸ் தளத்தில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே வந்து சஃபிஷியன்ட் சப்ளை எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. குறிப்பாக பேட்ரியாட்டிக், IRIST எல்லாமே நெசசரியாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா டெவலப்டு ட்ரோன் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட 1.2 பில்லியன் அளவுக்கான ஸ்வீடன் உதவி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி அடுத்தடுத்த உதவிகள் வரும்போது எங்களுடைய ட்ரோன் ஃபெசிலிட்டிஸ் அட்வான்டேஜ் எல்லாமே ரொம்ப பேஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவும் உக்ரைனுக்கு ஒரு 134 பில்லியன் யூரோஸ் பக்கம் நாங்கள் வரக்கூடிய காலங்களில் கொடுக்க போகிறோம், உக்ரைனை நாங்கள் காப்பாற்றியே தீர்வோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த நாடுகள் உதவி செய்ய தயாராக இருக்காங்க. அமெரிக்காவின் செல்ல பிள்ளையான, முன்னாள் செல்ல பிள்ளையான லாட்வியா கிட்டத்தட்ட 100 ட்ரோனுக்கு மேலே, அதாவது 1,30,000 யூரோ மதிப்பிலான ட்ரோன்கள் மீதி எல்லாமே நாங்கள் நேரடியாக உதவி செய்கிறோன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு காலைல கூட பதிவு சொல்லியிருந்தேன் நான், இன்று ரஷ்யாவோட எண்ணெய் கிணறுகள் பெரிய தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டதுன்னு. உங்களுக்கு 2 வரைபடங்கள் காட்டுறேன். முதல் வரைபடம் எந்தெந்த தேதியில் எந்தெந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ரஷ்யாவுடைய ரிசர்வ் இன்ன வரைக்கும் 15% காலின்றாங்க. அவ்வளோ தனது இழப்புகளை வந்து சந்தித்திருக்கிறாங்கன்றது தெரியுது. ரஷ்யாவோட முக்கியமான எண்ணெய் கிணறுகள் வந்து தொடர்ந்து காலி. அதில் குறிப்பாக ஒரு கேஸ் ஸ்டேஷன் வந்து ஃபார் டே ஃபார் இயருக்கு வந்து 12 பில்லியன் கியூபிக் மீட்டர் கேஸ் வந்து ஆனுவலி ப்ரொடக்ஷன் பண்ணுறது, அதுவே காலி பண்ணிட்டாங்க. ஸோ ரஷ்யா தொடர்ந்து தனது இழப்புகளை வந்து சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ இது வந்து போர் யுக்தியின் அடிப்படையில் இந்த தாக்குதலை ஓரளவுக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் அது கரெக்டு தான். ஏன்னா அவங்க பதில் தாக்குதல் இங்கே நடத்துறதில்ல. ஆனால் உக்ரைன் கையாண்ட விதம் வந்து இன்னைக்கு மாஸ்கோவுக்குள்ளார ஒரு தீவிரவாத தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக ப்ரோ ரஷ்யன்ஸ் ஒருத்தரை வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரை வந்து போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணி வெடிகுண்டு வச்சு தகர்த்துருக்குறாங்க. ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட நபர்கள். இந்த மாதிரியான தீவிரவாதத்தை ஒரு நாடு வளர்த்தி இன்னொரு நாடுக்குள்ளே கொண்டு போய் அழிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் இல்லாத போது அது உங்களுக்கு எதிராக மாறிடும். ஏன்னா நாளைக்கே எலெக்ஷன் வச்சா நீங்கள் தோத்துருவீங்க. அப்புறம் உங்கள் நாட்டுக்குள்ளாரே எதிர்கட்சிகளை பழி வாங்குறது நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா இன்றைக்கி பாகிஸ்தான் பாடுது இல்லையா, பெரும்பாடு இல்லையா, பலுச்சிஸ்தான் பிரிவினைவாதத்திலிருந்து இன்றைக்கி பாகிஸ்தான் எந்த பாகிஸ்தான் தீவிரவாதத்தை வளர்த்துனாங்களோ இன்றைக்கி அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை விட மோசமாக பாதிக்கப்படுவீங்க. ஏன்னா அமெரிக்கா ஆரம்பத்தில் உங்களை ஐடியாலாம் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் அது நாளைக்கு இன்று வரை இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வேஸ்ட்டாக போனது காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான தீவிரவாதத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன குழுவும் வளர்த்து விட்டதுனால தான் ஆளாளுக்கு துப்பாக்கி எடுத்துகிட்டு நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக வளர்த்தி விடுவாங்க. இன்றைக்கி ஈராக்கில் தொடங்கி சிரியாவில் தொடங்கி எல்லாமே ஏன் அந்த நாடு வளர்ச்சி இல்லாமல் போகுது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு வகையில் தூண்டி விட்டுருவாங்க. அதே தான் அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போகுது. இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிளோட இந்த வீடியோ பதிவை முடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, ட்ரூசா அவர்கள் வந்து நாங்கள் உக்ரைனுடைய வாரை வந்து ஆதரிக்கிறோம். சப்போஸ் அந்த வார் நடக்கலை அப்படின்னா தொடர்ந்து இலீகல் மைக்ரன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து எல்லை பகுதியில் பெரிய ட்ரிகர் ஆகிட்டு ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுமே பாதிக்கப்படும். இப்போ வார் நடந்ததுன்னா நாங்கள் சேமமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் இந்த வார் எங்களுக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரைட்டு, சந்தோஷமாக இருந்துக்கோங்கன்ற முடிவு பண்ணிக்கலாம். நாளை காலைல பரபரப்பான செய்திகள் வரும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா குறிப்பாக இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அமெரிக்காவோட மீட் பண்ண போகிறார். என்னென்ன அறிவிப்புகள் வெளியிட போகிறாருன்னு தெரியல. வர பிப்ரவரி 11ஆம் தேதி அப்துல்லா அவர்கள் வந்து போகிறார். ஜோர்டனுடைய கிங் வந்து அமெரிக்காவுக்கு அழைத்திருக்காங்க, அவருமே போகிறார். இந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் கிளாரிட்டி கிடைக்கலனாலும் பிப்ரவரி 11ஆம் தேதி இன்னும் நம்மளுக்கு கிளாரிட்டி கிடைச்சிரும். பட் நாளைக்கு என்ன பேச போறாங்கன்றது ஒட்டுமொத்த இஸ்ரேலும் விழித்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.